வந்து துளிகள் அமைப்போட 153வது கட்ட மரம் நடும் விழா வந்து சிவன்மலை சுப்பிரமணிய சுவாமி கோயிலுக்கு சொந்தமான இந்து சமயத்துறை, இந்து சமய அறநிலைத்துறையினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிற இடத்துல தான் இன்னைக்கு மரம் நடு விழா நடந்துச்சு. இன்னைக்கு மூன்றாவது கட்டமாக வந்து அதை ஒட்டியே இருக்கிற ஒரு பகுதியில் 4 ஏக்கர் பகுதி, இதில் ஒரு 600 மரங்கள் நடுவதற்குண்டான ஒரு வாய்ப்பு இருந்துச்சு. இன்றைக்கும் வந்து ஒரு 6 நீதியரசர்கள் வந்து இந்த நிகழ்வை துவக்கி கொடுத்துட்டு போயிருக்காங்க.
திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் அருகே சிவன்மலையில் சுப்பிரமணிய சுவாமி கோவில் உள்ளது. சிறப்பு வாய்ந்த இக்கோவில் அடிவார பகுதியில் கோவிலுக்கு சொந்தமான கருங்கல் வனம் என்று அழைக்கப்படும் பகுதியில் 2 முறை மரக்கன்றுகள் நட்டு பராமரிக்கப்பட்டு வருகின்றது. இந்நிலையில் காங்கேயம் துளிகள் தன்னார்வ அமைப்புடன் இந்து சமய அறநிலையத்துறை இணைந்து நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினர்களாக மணிப்பூர் உயர்நீதிமன்றத்தின் தலைமை நீதியரசர் கிருஷ்ணகுமார் மற்றும் சென்னை உயர்நீதிமன்ற நீதியரசர்கள் சுரேஷ்குமார், பொங்கியப்பன், தண்டபாணி மற்றும் சென்னை உயர்நீதிமன்ற முன்னாள் நீதியரசர் கிருபாகரன் ஆகியோர் கலந்து கொண்டு மரக்கன்றுகளை நட்டு விழாவினை துவக்கி வைத்தனர். காங்கேயம் அடுத்துள்ளது சிவன்மலை. மிகவும் பிரசித்தி பெற்ற இந்த கோவிலுக்கு சொந்தமான நிலங்கள் உள்ளது. இதில் கோவில் அடிவாரத்தில் உள்ள கருங்கல் வனம் என்ற பகுதியில் முதல் கட்டமாக 16 ஏக்கரும் இரண்டாம் கட்டமாக 8 ஏக்கரிலும் மரக்கன்றுகள் நடப்பட்டு பராமரித்து வருகின்றனர் காங்கேயம் துளிகள் என்ற தன்னார்வ அமைப்பினர். இந்நிலையில் இன்று சிவன்மலையில் 3 கட்டமாகவும் துளிகள் அமைப்பின் 153வது கட்ட மரம் நடும் விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினர்களாக மணிப்பூர் உயர்நீதிமன்ற தலைமை நீதியரசர் கிருஷ்ணகுமார் மற்றும் சென்னை உயர்நீதிமன்ற நீதியரசர்கள் சுரேஷ்குமார், பொங்கியப்பன், தண்டபாணி மற்றும் சென்னை உயர்நீதிமன்ற முன்னாள் நீதியரசர் கிருபாகரன் ஆகியோர் கலந்து கொண்டு மரக்கன்றுகளை நட்டு விழாவினை துவக்கி வைத்தனர். மரங்களை நட்டு பராமரிக்கும் காங்கேயம் துளிகள் அமைப்பின் பசுமை புரட்சியில் ஈடுபாடு கொண்ட இளைஞர்களை வெகுவாக பாராட்டினார். மொத்தம் 4 ஏக்கர் பரப்பளவில் வேம்பு, இலுப்பை, புங்கன், இச்சியரசு, மகிழம், நெல்லி, பலா உள்ளிட்ட 650 மரங்களும் நடப்படுவதாகவும் ஏற்கனவே 24 ஏக்கரில் 6500 மரங்களும் பனை விதைகள் நடவு செய்யப்பட்டு நல்ல முறையில் வளர்ந்து வனமாக காட்சியளிக்கின்றது. மேலும் இங்கு நடவு செய்யப்பட்ட மரங்களுக்கு சிவன்மலை பகுதியில் உள்ள 750 குடியிருப்புகளில் இருந்து வெளியேற்றப்படும் கழிவு நீரை ஊராட்சி ஒன்றியத்தின் மூலமாக 4 நிலத்தடி நீர்த்தேக்க தொட்டிகள் கட்டப்பட்டு அதில் கழிவு நீரை இயற்கை முறையில் சுத்திகரித்து சொட்டு நீர் பாசனம் மூலம் இந்த மரங்களுக்கு பயன்படுத்தப்படுகின்றது. இதனால் கழிவு நீரானது தேக்கப்படுவது இல்லை. சுகாதாரம் பேணி காப்பதுடன் மரங்களுக்கும் தேவைப்படும் நீர் கிடைக்கிறது என்கின்றனர். பின் நீதியரசர்கள் பேசுகையில் மரங்களின் முக்கியத்துவம் குறித்தும் மக்களுக்கு ஏற்படும் நன்மைகள் குறித்து விளக்கி கூறினார். பின் வெயில் அதிகமுள்ள வறட்சி பகுதியான காங்கேயத்தில் சராசரி மழை அளவு மிக குறைவாக உள்ளதால் மழை மறைவு பகுதியாக உள்ளது. அடுத்து 5 முதல் 10 ஆண்டுகளில் தற்போது வைக்கப்பட்ட மரங்கள் வளரும் நிலையில் காங்கேயம் பகுதி பசு சோலையாக மாறும் எனவும் இதற்கு உறுதுணையாக இருக்கும் ஒவ்வொருவருக்கும் நன்றிகள் எனவும் மரங்களை அதிக அளவு நட பொதுமக்கள் முன்வர வேண்டும் என நீதியரசர்கள் தெரிவித்தனர். இந்த மரம் நடும் விழாவில் பொதுமக்கள், தன்னார்வலர்கள் கலந்து கொண்டு மரக்கன்றுகளை நட்டு மகிழ்ந்தனர்.
இந்த மரம் நடும் விழாவில் காங்கேயம் துளிகள் அமைப்பின் தன்னார்வலர்கள் மற்றும் இந்து சமய அறநிலையத்துறையின் இணை ஆணையர் ரத்தினவேல் பாண்டியன், உதவி ஆணையர் ரத்தினம்பாள் உட்பட 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
தமிழ்மறை சொல்லக்கூடிய விஷயம், மழை இல்லாம இல்லை, நம்முடைய வாழ்க்கை இல்லை, உலகம் இல்லை, எந்த உயிர்களும் இல்லை. எனவே நீர் வேணும். நீர் வேணும்னா மழை வேணும். மழை வேணும்னா மழை உருவாவதற்கும் அந்த மழை பொழிவதற்குமான சூழல் வேணும். உலகெங்கும் இருக்கக்கூடிய சூழலியலாளர்கள்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, எங்கெல்லாம் பசுமை இருக்கிறதோ அங்கெல்லாம் மழை பொழிவு இருக்கும்னு சொல்றாங்க. அது ஆராய்ந்து அறியப்பட்ட உண்மை. அந்த அடிப்படையில ஏன் வந்து மலைப்பகுதிகளில் தான் அதிகமாக மழை பெய்யுதுன்னா, மலைப்பகுதியில் அதிகமான பசுமை இருக்கிறது, மரங்கள் இருக்கிறது, இயற்கை இருக்கிறது, அதனால மழை பெய்யுது. இது போன்ற பகுதிகளில், சமவெளி பகுதிகளில் ஒரு சில பகுதிகளில் வறண்ட நிலை இருக்கிறது, மழைப்பொழிவு குறைவாக இருக்கிறது. தமிழ்நாட்டின் சில பகுதிகள் மழை மறைவு பிரதேசம் என்று சொல்கிறார்கள். அப்படி இந்த பகுதியும், இந்த காங்கேயம், தாராபுரம் இது போன்ற பகுதிகள் எல்லாம் ஒரு மழை மறைவு பகுதி என்று கூட சொல்லுகிறார்கள். அதாவது ஆண்டு சராசரி மழை என்று வருகின்ற பொழுது இங்கெல்லாம் மிகவும் குறைவாகத்தான் மழைப்பொழிவு இருக்கிறது. இது பன்னெடுங்காலமாக தொடர்ந்து வருகிறது. இந்த நிலையை மாற்றுவதற்கு என்ன வழி என்று பல சமூகவியலாளர்கள் யோசித்து அதை செயல்படுத்துகிறார்கள். அந்த வகையிலே திருப்பூரிலே ஒரு அமைப்பு ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. அதைத் தொடர்ந்து காங்கேயத்தை தலைமையாக கொண்டு இந்த துளிகள் அமைப்பை ஏற்படுத்தி இருக்கிறார்கள் என்று கருதுகிறோம். இந்த துளிகள் அமைப்பிலே நாங்கள் அறிந்தவரை ஒரு 150 பேர் உறுப்பினர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் எல்லாம் பெரும்பாலும் இளைஞர்கள். அவர்கள் ஒவ்வொருவருக்கும் ஒரு தொழில் உண்டு, படித்தவர்கள் தான். அதையும் தாண்டி அவர்கள் தொழில் செய்து ஈட்டிய பொருளிலிருந்து ஒரு கணிசமான பகுதியை செலவு செய்து தன்னுடைய சொந்த காசிலே இந்த அமைப்பை நடத்துவதாக சொல்கிறார்கள்.
இது வந்து துளிகள் அமைப்போட 153வது கட்ட மரம் நடும் விழா வந்து சிவன்மலை சுப்பிரமணிய சுவாமி கோயிலுக்கு சொந்தமான இந்து சமயத்துறை, இந்து சமய அறநிலைத்துறையினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிற இடத்துல தான் இன்னைக்கு மரம் நடு விழா நடந்துச்சு. இந்த மரம் நடு விழாவை துவக்கி வைக்கிறதுக்கு மணிப்பூரினுடைய மணிப்பூரினுடைய உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி நீதியரசர் கிருஷ்ணகுமார் அவர்களும், அதுபோக சென்னை உயர்நீதிமன்ற நீதியரசர்கள் ஒரு 4 பேரும் வந்து இந்த நிகழ்வில் கலந்துக்கிட்டாங்க. அவங்க எல்லாரும் தான் வந்து இந்த விழாவை இன்னைக்கு மரம் நடு விழாவை துவக்கி வச்சுட்டு போயிருக்காங்க. இது வந்து இது மூன்றாவது முறை இந்த நீதியரசர்கள்லாம் வந்து இந்த துளிகள் அமைப்பினுடைய மரம் நடு விழாவில் கலந்துக்கிறது. இது மூன்றாவது முறை. இதற்கு முன்னாடி கிட்டத்தட்ட இந்த இடம் வந்து சிவன்மலையினுடைய அடிவாரத்தில் இருக்கக்கூடிய இந்த மூன்றாவது நிகழ்வு. இதுக்கு முன்னாடி 2 நிகழ்வு நடந்திருக்கு. முதல் நிகழ்வு வந்து 16 ஏக்கர்ல 4500 மரங்கள் நட்டோம். அதை வந்து அவங்க துவக்கி கொடுத்துட்டு போனாங்க. இரண்டாவது கட்டமாக ஒரு 8 ஏக்கர் நட்டோம். 8 ஏக்கர்ல அன்னைக்கு ஒரு 6 நீதியரசர்கள் வந்து அந்த நிகழ்வை துவக்கி கொடுத்துட்டு போனாங்க. இன்னைக்கு மூன்றாவது கட்டமாக வந்து அதை ஒட்டியே இருக்கிற ஒரு பகுதியில் 4 ஏக்கர் பகுதி, இதில் ஒரு 600 மரங்கள் நடுவதற்குண்டான ஒரு வாய்ப்பு இருந்துச்சு. இன்னைக்கும் வந்து ஒரு 6 நீதியரசர்கள் வந்து இந்த நிகழ்வை துவக்கி கொடுத்துட்டு போயிருக்காங்க. மொத்தத்தில் இந்த சிவன்மலை ஊராட்சியில் இந்த இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கிற இந்த பூமி மட்டுமே 28 ஏக்கரில் கிட்டத்தட்ட ஒரு 8000 மரங்களை இந்த இடத்துலயே நாங்கள் உருவாக்குறதுக்கு உண்டான சூழல் அமைஞ்சிருக்கு.
இதில் என்ன ஒரு பியூட்டியான விஷயம் அப்படின்னா, இங்கே நாங்கள் நட்டிருக்கிற இந்த 8000 மரங்களுக்கு வந்து தண்ணி எப்படி கொண்டு வர்றோம் அப்படிங்கிறது அதில் முக்கியமான விஷயம். சிவன்மலை ஊராட்சியை சுற்றியுமே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 750க்கும் அதிகமான குடும்பங்கள் இருக்காங்க. அந்த குடும்பங்களிலிருந்து வெளியில் வர்ற கழிவு நீரை வந்து சுத்திகரிப்பு பண்ணுறதுக்கு ஒரு வழி இல்லாமல் கிட்டத்தட்ட ஒரு ரோட்டில் தான் எல்லாமே தேங்கி நிற்கிற ஒரு சூழல் தான் 4 வருஷத்துக்கு முன்னாடி இருந்துச்சு. அப்போ அதில் நிறைய கொசுக்கள் உருவாகிறது, நிறைய நோய் கிருமிகள் தொற்று உருவாகிறதுக்கு உண்டான சூழலாக தான் அந்த இடம் இருந்துச்சு. அப்போ இது என்ன பண்ணுறதுன்னு சொல்லி அவங்களும் யோசிச்சுட்டு இருந்தாங்க. அப்புறம் அந்த சமயத்தில் தான் நாங்கள் 2021 நாங்கள் இந்த மரம் நடு நிகழ்வு இந்த இடத்துல உருவாக்கும் போது இதுக்கு இத்தனை தண்ணி தேவைப்படுமே, இத்தனை மரங்களுக்கு என்ன பண்ணலாம்னு யோசித்தோம். அப்போ தான் சிவன்மலை ஊராட்சி வந்து நாங்கள் இந்த கழிவு நீரை பூரா நாங்கள் இயற்கை முறையில் சுத்திகரிப்பு பண்ணி உங்களுக்கு கொடுத்தா இதை நீங்கள் மரங்களுக்கு பயன்படுத்த முடியுமான்னு கேட்டாங்க. அப்புறம் அவங்களோட இணைஞ்சு கிட்டத்தட்ட அந்த இயற்கை முறையில் அந்த ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 1 லட்சம் லிட்டர் தண்ணி வந்து கழிவு நீராக வந்து வெளியில் வர்ற தண்ணியை இயற்கை முறையில் சுத்திகரிப்பு பண்ணி அதை ஒரு நிலத்தொட்டியில் சேகரிப்பு பண்ணி அதை தான் வந்து நாங்கள் பம்பிங்கில் சொட்டு நீர் மூலமாக கிட்டத்தட்ட இப்போ இந்த 28 ஏக்கருக்கு ஒரு நீராக கொண்டு வரோம். ஸோ இப்போ இதை வந்து ரெண்டு விஷயம் இதில் நல்ல விஷயம் நடந்திருக்கு. என்னென்னா, நாங்கள் நட்ட 28 ஏக்கரில் நட்ட 8000 மரங்களுக்கு உண்டான தண்ணிக்கே எங்களுக்கு ஒரு நல்ல வழி கிடைச்சிருச்சு. அதே மாதிரி சிவன்மலை ஊராட்சியில் இருக்கிற மக்களுக்கு வந்து அந்த தண்ணியை வந்து அப்புறப்படுத்தும் போது அவங்களுக்கு ஒரு இயற்கையான ஒரு சூழல் அவங்களுக்கு அமைஞ்சு போச்சு. ஸோ ரெண்டு பேருக்குமே ஒரு நல்ல இதாக அமைஞ்சு போச்சு இந்த இடம். அதனால் எங்களுக்கு அடுத்தது இந்த மரம் நடு நிகழ்வுக்கு வந்து எங்களோட இலக்கு வந்து இப்போ கடந்த 8 வருஷங்களில் துளிகள் அமைப்பு 37,500 மரங்கள் நட்டு எல்லாமே நல்ல முறையில் வளர்த்திக்கிட்டு வர்றோம். அடுத்து 2030க்குள்ள 1 லட்சம் மரங்களை நட்டு வளர்க்கணும் அப்படிங்கிறத எங்களுடைய இலக்கு. அதுக்கு நிறைய எல்லா அதிகாரிகளுமே எங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்காங்க. மாவட்ட நிர்வாகத்திலிருந்து எல்லாருமே சப்போர்ட்டாக இருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக நம்மளுடைய இந்து சமய அறநிலைத்துறை அதிகாரிகள் வந்து திருப்பூர் மாவட்டத்தினுடைய ஜேசி ஆகட்டும், சிவன்மலை சுப்பிரமணிய சுவாமி கோயிலினுடைய ஏசி மேடம் ஆகட்டும், அவங்க எல்லாருமே எங்களுக்கு ரொம்ப நிறைய அதாவது இப்போ உபயோகம் இல்லாத இடம், நிறைய முள்ளுவேலி மூடி கிடக்கிற நிறைய எதுக்குமே பயன்படாத இடங்களை பூரா மரங்கள் நட்டு கொடுங்க, நம்ம நிறைய அந்த இடத்துல வனத்தை உருவாக்கலாம்னு சொல்லிட்டு அவங்க நிறைய இடங்களை நம்ம கொடுக்கறதுனால தான் அங்கங்கே அங்கங்கே நிறைய வனங்களை நம்ம உருவாக்க முடியுது. அதனால இந்த நேரத்தில் நம்ம துளிகள் அமைப்பின் சார்பாக, நம்ம அனைவரின் சார்பாக இந்து சமய அறநிலைத்துறை அதிகாரிகளுக்கு நம்ம எல்லாரும் சார்பாக ஒரு நன்றிகளை நாங்கள் தெரிவிச்சுக்க கடமைப்பட்டிருக்கோம்.